அடுத்தவர் பின் நின்று புறம் பேசாதீர்கள். உங்கள் பின்னாலும் ஒருவர் இருக்கிறார் என்பதனை நினைவில் கொள்ளுங்கள். எதற்கெல்லாம் கோபம் வருகிறதோ அதற்கெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். எதிலும் பரபரப்பாக செயற்படாதீர்கள். அது தேவையும் இல்லை. ஆனால் சுறுசுறுப்பு எப்போதும் தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். வணக்கம். இருபதாம் திகதி வைகாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் திருமதி கதிரவேலு றஞ்சனா இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.